ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, கதிர் நீ தனம் வந்து எப்படினாலும் உன்னை அவமானப்படுத்துவா, சீக்கிரத்தில் உன்னை ஏற்றுக்கவே மாட்டா. அதனால நீ வந்து அவன் மேலே எந்த வித கோவம் படாமல் நீ எல்லாத்துக்கும் பொறுமையாக இருந்து நீ அவகிட்ட புரிய வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாங்க, எனக்கு தான் தனத்தை பற்றி தெரியும்ல, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா, அதனால நீ என்னை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். தனம் என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் சரி தான், கண்டிப்பாக நான் அவளை ஏற்றுப்பேன், அதனால நீ கவலைப்படாத என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா வந்து அங்கே ஜானகியோட வீடை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகி வந்து பார்வதிகிட்ட காஃபி கொண்டு தனத்துக்கு கொடு அப்படிங்கும்போது பார்வதியும் காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ அங்கே தனத்தை காணலை. உடனே வந்து வீட்டில் வந்து எல்லாத்தையும் சொல்லவும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சிவா சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்து தனம் ஒரு தப்பான முடிவு எடுத்திருந்தா, அதனால திருப்பியும் ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போது ரகுராமோட அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் தான் என் குடும்பத்துக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு சோதனையை கொடுக்குறியே தெரியல, எல்லாத்துக்கான அந்த மாயாவும் கதிர் தான், அவங்களால தான் இன்னைக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை போட்டு அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானகிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரியுனால அவங்க வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்ன இருந்தாலும் சரிதான், மாயாவை இந்த மாதிரிலாம் திட்டிட்டு இருக்காதீங்க, அவன் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவள் எல்லாம் செய்திருக்கானா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதையும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டி நீ உன் பொண்ணுக்கு மேலே உன் தங்கச்சி பொண்ணை தானே ரொம்ப பாசமாக நீ வளர்த்த, சொல்ல பொண்ணாக்கி என் பையனும் வந்து அவளை தானே வந்து பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அவ்வளோ பாசமாக அவட்ட எல்லா பொறுப்பையும் கூட ஒப்படைச்சான், அவன் தனத்தை கூட அந்த மாதிரிக்கு அவன் பார்க்கலையே, ஆனால் இன்னைக்கு அவள் பெத்த பொண்ணுக்கே வந்து அவள் இந்த மாதிரிக்கு துரோகம் பண்ணிட்டாளே, நீ என்னன்னா இப்பவும் நீ அவளை பற்றி தானே பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ ஜானகி சொல்றாங்க, என்கிட்ட வந்து உண்மை இருக்குது, ஆனா அந்த உண்மையை சொல்ல முடியாம மாயனை தடுத்து நிறுத்திருக்காள, எல்லாரும் வந்து அவளை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டாலே, இப்ப தனம் காணாம போனதுக்கும் அவ தான் காரணம் சொல்லி எல்லாருமே திட்டிட்டு இருக்கிறாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்ப சிவா சொல்றாங்க, அண்ணி நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன், என்ன இருந்தாலும் சரி நீங்க மாயாவுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அவளாலதான் இந்த வீட்டுல இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீங்க இப்பவும் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை, இப்ப தனத்தை வர காணல, ஏற்கனவே அவ தப்பான முடிவு எடுத்துட்டு போயிருக்கிறா, இப்ப அவ எங்க போனாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா மாயாவுக்கு இந்த விஷயத்தை பத்தி ஜானகி ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இதை கேட்டதுமே மாயாவும் கதிரும் அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. பெரியம்மா மா தானே எங்க போனா ஏதாவது தெரியுமான்னு கேட்கும்போது, ஏண்டி நீங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா ரகுராமோட அம்மாவும் பார்வதியும் போட்டு மாயாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவனையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கிறியா, ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லவும் அப்ப சிவாவும் திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, இப்ப நம்ம வந்து சண்டை போடக்கூடிய நேரம் கிடையாது, தனம் எங்க இருக்கான்னு சொல்லிக்கிட்டு அவளை கண்டுபிடிக்கணும், கதிர் நீ உங்ககிட்ட பேசாத வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனம் எங்க இருப்பான்னு எனக்கு தெரியும் வான்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க புவனேஸ்வரி வீட்டுக்கு. அங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி பசுபதி கூட கார்த்தியும் வந்து அவங்க ஜாமீன்ல வந்திருக்காங்க போலுக்கு, அந்த மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்களும் அங்கே இருக்கிறாங்க. அப்போ தனத்தை வந்து புவனேஸ்வரி தான் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க.
அப்போ தனம் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க கார்த்தியை பார்த்துட்டு. அப்போ கார்த்தி வந்து தனத்துக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தனம் நீ ஒன்றும் அழாத தனம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது நம்ம எப்படிலாம் வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லி நம்ம கனவு கண்டுட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரிக்கு மாயாவும் கதிரும் சேர்ந்து என் வாழ்க்கையை நாசம் பண்ணுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனாக்கே அந்த கதிர் கூட நான் சேர்ந்து வாழவே மாட்டேன், இந்த கழுத்தில் கிடக்கிற தாலி எனக்கு வந்து எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பேசி அழுதுட்டு இருக்கும்போது அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்கிறாங்க, தனம் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், சொல்ல போனாக்கி கார்த்தி எல்லாரும் சேர்ந்து தான் அந்த முடிவு எடுத்திருக்கிறோம், நீ மட்டும் சரின்னு சொல்லு அப்படிங்கவும் என்ன முடிவு அப்படிங்கிற மாதிரிக்கு தனம் வந்து புவனேஸ்வரியை பார்க்குறாங்க. ஆமாம் கார்த்திக்கும் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத தனம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இவ உன் கழுத்தில் கிடக்கிற தாலி வந்து உன் விருப்பம் இல்லாமல் தான் அந்த கதிர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறான், அதனால அந்த தாலிக்கு நீ பெருசாக மதிப்பு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. மாயா வந்து உன்னை பழி வாங்கணும்னு சொல்லி திட்டம் போட்டே உன் கூட இருந்து இந்த மாதிரிக்கு அவ சதியை பண்ணிட்டா, அதனால நான் சொல்றது கேளு, அந்த தாலியை கழட்டி போட்டுரு, நான் உனக்கு கார்த்திக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே மாயாவும் கதிரும் வாராங்க அப்படின்னு பசுபதி சொல்லவும் உடனே வந்து தனம் நீ ஒளிஞ்சு நின்னுக்கோ அப்படிங்கிறாங்க. அப்ப தனம் வந்து மறைவான ஒரு இடத்துல இருக்கவும் மாயாவும் கதிரும் அங்கே வந்து கேட்குறாங்க, தனம் இங்கே தானே வந்திருக்கிறா, உண்மையை சொல்லுங்க, தனத்தை காணல அப்படிங்கும்போது ஆமா யாரு காணாம போனாலும் உன் வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் நாங்க தான் காரணம் பாரு, ஒழுங்கு மரியாதை நீங்க இருந்து போயிரு அப்படிங்கும் போதே பாக்குறாங்க. கார்த்தி அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ இவன் ஜாமீன்ல வெளியே வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் தனத்தை ஏதோ செய்திருக்கணும் அப்படிங்கும்போது ஒழுங்கு மரியாதை நீங்க இருந்து போறியா இல்லையா, ஏற்கனவே கார்த்திக் மேல இந்த மாதிரிக்கு பழிய சுமத்தி இருக்கிற, இப்ப தனத்தை காணலன்னா நீ போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, அதுக்காக எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கிற, ஒழுங்கு மரியாதை போறியா எனக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா அப்படின்னு புவனேஸ்வரியை பசுபதி சேர்ந்து இருந்து திட்டவும் அப்ப மாயா சொல்றாங்க, கதிர் வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் கதிர் சொல்றாங்க, இங்க பாரு தனத்துக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நான் உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா தனத்திட்ட வந்து அவங்க புவனேஸ்வரி சொல்றாங்க, தனம் வா அவங்களாம் பெய்யாச்சு அப்படிங்கவும் தனம் வராங்க. இப்ப நீ சொல்லு, உன் கையில தான் அந்த முடிவு இருக்குது, சொல்ல போனாக்கி கதிரை வந்து நீ டைவர்ஸ் பண்ணிடலாம், நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க, இப்பவுமே நான் உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கவும் தனமும் வந்து இவங்க பேசுற பேச்சை கேட்டுட்டு அவங்களும் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. சரி நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த தாலியை நான் கழட்டி தூக்கி எறிஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டா ஒன்ன நேரத்துல ஜானகி அங்க வந்துருந்தாங்க. ஜானகி வந்ததுமே பலார்னு தனத்துக்கு ஒரு அறையை விடுறாங்க. அதே மாதிரி புவனேஸ்வரி கணத்துலயும் பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணோட கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டுறதுக்கு அவளுக்கே உரிமை கிடையாது, உனக்கு எங்க இருந்துச்சு வந்த உரிமை, என் குடும்பத்தை நாசம் பண்றதுக்காக நீ போட்ட திட்டம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சுது, எல்லாத்தையுமே மாயா என்கிட்ட சொல்லிட்டா அப்படிங்கவும் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத புவனேஸ்வரி பசுபதி கார்த்தி மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயா கரெக்டான நேரத்துல ஜானகி கூட்டிட்டு வருவாங்கன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு தானோ, உனக்கு புருஷனும் இருந்தாக்கி அது கதிர் தான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுது, இதுக்கு பிறகு நீ வந்து இவங்க பேச்சை கேட்டுட்டு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் உன்னை என்ன செய்வேன்னு தெரியாது, ஒழுங்கு மரியாதை வாடி அப்படின்னு சொல்லி அவங்க இழுத்துட்டு போறாங்க. இந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இந்த ப்ரோமோவை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து ரகுராம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவாங்களா, அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.